சென்னையில் கார் பந்தயம் நடக்க போகிற தீவுத்திடல் பக்கத்தில் தான் இப்போ நான் இருக்கேன். தீவுத்திடலை சுற்றி இருக்கக்கூடிய சாலைகளில் சுமார் 3.5 கிலோமீட்டர் தூரம் சுற்றளவுக்கு தான் இந்த கார் ரேஸ் நடக்க போகுது. இதற்கான ஏற்பாடுகள் எப்படி செய்யப்பட்டிருக்கிறது, இந்த ட்ராக் எல்லாம் எப்படி வடிவமைக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஏன்னா நம்ம சென்னைக்கு இந்த கார் ரேஸ் அப்படிங்கிறது ரொம்ப புதுசு. இதை எப்படி வடிவமைக்க போறாங்க, இந்த 2 நாளும் எப்படி இருக்க போகுது, பொதுமக்களுக்கு இதுல ஏதாவது பாதிப்புகள் இருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். பாத்தீங்களா, இந்த கார் ரேஸ் ரெடி பண்றாங்க போல இருக்கு.
ரெடி பண்ணுறாங்க. போகிறதுக்கு வழி இல்லை, ஒன்றும் இல்லை, கஷ்டமாக இருக்குது.
என்ன வேலை செய்றீங்க?
நாங்கள் இருவாங்க ஒரு மாதம் தான் பண்ணிட்டுக்கிறேன்.
ஓஹோ, நீங்க ட்ரை சைக்கிளில் தான் போவீங்களா?
ஆமாம், கை சைடு தான் போகிறோம், வரும்போது இருக்கோம்.
எங்கேருந்து எங்கே போவீங்க நீங்க?
நாங்கள் டிப்ளிகேட் ஏறி போகிறோம்.
ஆஹா.
டிப்ளிகேட் 1000 விளக்கு, 1000 விளக்கு போய் இப்படி தான் வரணும்.
ஆ.
வழி அதே இப்படி சுற்றி வரணும்.
ஓ, இப்போ என்ன கஷ்டம் உங்களுக்கு இதில்? அந்த பக்கம் வர போறீங்க.
ஒன் டைப்பில் வரணும்ல.
ஆ.
முதல்ல கேஸ் இல்லை, என்ன பண்ணுறான்னு ஒன்றும் யாரும் கண்டுபிடிக்க முடியல. இவங்க விட்டு பண்ணுறாங்க, இவங்க விட்டு வராங்க, ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஆ. ம். ம்.
இப்போ எதிர் வண்டி வரும்போது என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. பயந்து பயந்து அந்த சுற்றி வரதா இருக்குது. நான் வேகமாக வரும்போது பயந்து பயந்து வரதா இருக்குது.
ம். ம்.
வேறு ஒன்றும் ஒரு கஷ்டம்தான்.
ஆ. ஆ.
இது எடுத்தால் தான் சரி. அப்படி வர இந்த ரூட்டுக்கு வர அந்த ரூட்டுக்கு வர வேறு வண்டியை மெதுவாக தான் வருது.
ம். ம்.
ஒன்றும் ஃபாஸ்ட்டாக வர முடியாது யாருமே.
ஓ, முதல்ல 2 வேவா இருந்தது அது.
ஆமாம், போகிற வண்டி தான் வரும்போது இப்படி தான் வந்து அந்த ரோடு தான் வரணும்.
ம். ஆ.
அதனால கஷ்டமாக இருக்குது.
ஆ.
ஒரு மாதமாக இப்படியே தான் இருக்குது. இது யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியல, யாரும் கேட்க முடியல.
ஆ.
நம்ம நாட்டுக்கு தானே, நம்ம ஊருக்கு தானே நம்ம பெருமை. இதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ரேஸ் பார்க்க ஆர்வமாக இருக்கீங்களா அப்போ?
எல்லாருமே ஆர்வம் தான். பணக்காரெலாம் பார்க்க, ஏழையெல்லாம் பார்க்க முடியாது, பணக்காரன் தான் பார்க்க முடியும். எப்படி என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கும் புரியல. நம்மளாம் பார்க்க முடியுமா, இல்லை அடைச்சிருவாங்களா அப்படிங்கிறதான்.
ம். உங்களுக்கு போகிறது வர்றதுக்கெல்லாம் எப்படி இருக்கு?
ஒரு விட்டால் தான், அவர் விட்டால் தான், இல்லைன்னா நான் கடையை மூட்டு வீட்டுக்கு போக வேண்டியது. ஒரு மாதம் ஏற்கனவே நடந்தால் அது ஒரு 10-15 நாள் அதுவாகி போச்சு.
டிசம்பரில்.
இப்போ இல்லை. ஆமாம், அதனால் நமக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
ஆ. ம்.
இல்லைன்னா இருக்க போகிறோம் இல்லை, 2 நாள் 3 நாள் தானே.
ம்.
அதுதான் நல்லா இருக்கு.
இதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது.
எல்லா ஜனத்தெல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, எப்போ நடக்க போகுது, எத்தனை எப்போ நடக்க போகுது, எப்போ நடக்க போகுது தான் கேட்குறாங்க.
ம்.
15 நாள்ன்றாங்க, 10 நாள்ன்றாங்க, 5 நாள்ன்றாங்க. இவ்வளோ செலவு பண்ணி ஏன் வேஸ்ட் ஆகுறது? இன்னும் இதை தான் மக்கள் பேசுகிறாங்க. நல்ல வாய்ப்பு தான் சொல்கிறாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம பார்க்க ரொம்ப கஷ்டங்க. இதெல்லாம் நம்ம போய் தமிழ்நாட்டு இது வரையும் நடக்கலை, நடக்குது. இது ஒரு சந்தோஷமான விஷயந்தான். ரெண்டாவது இதெல்லாம் பார்க்கக்கூடிய நமக்கு கொடுப்பினை இருக்குது.
இந்த வயசு வரைக்கும் எனக்கு 75 வயசு ஆச்சுங்க.
உண்மைதான். நல்ல வேலை, நல்லா வேலை பண்ணுறாங்க, சூப்பராக பண்ணுறாங்க. ஏற்கனவே பண்ணி 5 ரூபா கோடிக்கணக்காக செலவு பண்ணி போயிடுச்சு. இப்போ ரெடி பண்ணி இப்போ ரெடி பண்ணுறாங்க, பரவாயில்ல. எத்தனாம் தேதின்னு தெரில, 5 நாளுங்கிறாங்க, 15 நாளுங்கிறாங்க, தெரில என்னன்னு தெரில.
கார் ரேஸ் நடத்துகிறாங்கன்னா அவங்க எடுத்து நடத்துறது நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆ.
நாம என்ன பண்ண முடியும்னு சொல்ல முடியும்? பார்க்கறதுக்கே வாய்ப்பு இருக்காது எங்களுக்கெல்லாம்.
என்ன இங்க நடத்துறாங்க உங்களுக்கு பார்க்காம?
இங்கே நடத்துகிறாங்கன்னா அது நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லி? கவர்மெண்ட்டான இடம், கவர்மெண்ட் என்ன செய்கிறாங்களோ என்ன சொல்கிறாங்களோ அதை பற்றி தான் நம்ம போக வேண்டியது இருக்கும். நம்ம சொல்கிற மாதிரி அவங்க வருவாங்க, அவங்க சொல்கிற மாதிரி தான் நம்ம போய் ஆகணும்.
ஆட்டோ ஓட்டுறீங்களா?
ஆட்டோ ஓட்டுறேன்.
ஆட்டோ எப்படி இப்போ ஒன் வேவா டூ வேவா?
இது டூ வே செட் பண்ணிடுறாங்களேண்ணா, போகிறதுக்கும் வரதுக்கும் செட் பண்ணிடுறாங்களேண்ணா.
ஆ
போகிறதுக்கு வரதுக்கு எப்பயுமே போகிறதுக்கு வரது தான் இருக்கும். பட் என்ன தெரியுமா, அந்த ரோடு கொஞ்சம் லாங்காக அகலமாக நல்லா இருந்தது.
ஆ ஆ
இப்போ எல்லாமே க்ளோஸ் ஆனதுனால கொஞ்சம் இதுவாகி போச்சு.
ஆ
அப்போ வண்டிங்களை வந்து எல்லாமே ஃபுல்லாக இந்த பக்கம் அந்த பக்கம் சேர்த்து இந்த பக்கம் ஒரு அந்த பக்கம் விட்டுருந்தாங்க ரைட் ஹேண்ட் சைடில், அந்த முனீஸ்வரன் கோயில் வழியாக போகிற வழியில்.
ஆ ஆ
இப்போ அந்த சைடில் கூடாமல் இப்போ அந்த வண்டிங்கெல்லாம் இப்படி எல்லாம் நேராக விடுறதுனால இன்னும் வண்டி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த ரோடு வந்து கொஞ்சம் கன்ஜெக்ஷனாக இருக்குது.
ம் ம்
அதான் இது என்னத்தை நம்ம சொல்ல முடியும்? அவங்க செய்கிற நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எவ்வளோ அளவுக்கு பண்ணுறாங்களே எப்படின்னு தெரியல. இதெல்லாம் ப்ரைவேட் பண்ணுறாங்களா, ப்ரைவேட் அண்டர்டேக்கிங்கான்னு தெரியல எனக்கு. இது கவர்மெண்ட்டா ப்ரைவேட்டுக்கு கொடுத்துருக்காங்களா?
இல்ல, கார் ரேஸ் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க.
அது வந்து இப்படி கவர்மெண்ட்டே தனியார் சேர்ந்து தானா?
கவர்மெண்ட்டும் தனியார் சேர்ந்து தான். ம்
அதுதான் நான் கேட்குறேன். தனியார் இதில் வந்து கம்பைன் ஆகாமல் ஒன்றும் கவர்மெண்ட்டு மொத்தமாக இது செலவு பண்ணாத.
ம்
அதுக்கு தான். ஏன்னா கவர்மெண்ட்டு கூட ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி நாங்கள் நடத்த போகிறோம் சொல்லி கூட செய்கிறோம், கம்பெனி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஏதாவது இருக்குமோன்னு எனக்கு ஒரு ஐடியா இருந்தது மனசுல. ஆனால் சந்தேகமாக தான் இருந்தது.
ம்
எவ்வளோ கம்பெனிக்காரெலாம் இருக்கிறானுங்க, டெல்லியில் இருக்கிறவன் எவ்வளோ பேர் எவ்வளோ ரேஸ் பண்ணுறாங்க. ஆனால் வெளிநாட்டுலலாம் ரேஸ்க்குன்னு இதுக்குன்னு ஒரு இடம் தனியாக இருக்குது. அதுக்கெல்லாம் அங்கெல்லாம் வந்து இருங்காட்டு ஓட்டையிலே இருக்குது.
ம் இங்கே கூட இருங்காட்டுக்கோட்டையில் இருக்குல்ல? ஆ
ஆனால் அந்த இடம் பக்காவான இடமா இருக்குது.
ஆ.
இது சிட்டியில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா அது என்னன்றது இனிமேல் பார்த்தா தான் தெரியும், அது எப்படி ஏதுன்றது. அது என்ன அந்த கொஞ்சம் இடம்லாம் தாராளமாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். எது ஒன்று ஆனாலும் அங்கே வந்து எதுனா சரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு இது இருக்குது. ஆனால் இங்கே எதுனா ஒன்று ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. அதுதான் ஏன்னா ஃபுல்லாக அந்த சைடில் வேறு ஹாஸ்பிட்டலு, இந்த சைடில் வேறு ஜிஹெச், எல்லாம் இப்படி இருக்கிற இதில் வந்து சுச்சுவேஷனில் வந்து அந்த மாதிரி இடத்துல வச்சு செஞ்சுன்னு இருக்கிறாங்க. அதுதான் யோசனை பண்ணி நிற்கிறோம் நான்.